ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றிரவே இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. நாளையே நீ ஆச்சரியப்படும்படியான அற்புத நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகின்றது. ஒரு நாள் எனக்கான காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நீடித்த நம்பிக்கையும் இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் வெற்றியாய் வந்து குவிய போகின்றது. உனக்கு துணையாக யாருமே இல்லை என்று நீ கலங்கிய நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டன என் கண்மணியே. உனக்கு துணையாக இந்த அப்பா நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற போகின்றது. நீ நம்பிக்கையுடன் என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன். நீ நம்பிக்கையோடு செய்யும் காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். எந்த வேண்டுதலையும் நீ என்னிடம் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது எனது பொறுப்பு. உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் தேவைகள் அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். ஆனால் அதில் உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். என்னை நேசிக்கும் ஒருவன் உண்மையில் என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. நீ எதற்காக தங்கமே கவலைப்படுகின்றாய்? நீ எது செய்தாலும் சரி, எது பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். நீ பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு. நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்க போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்களும் உண்டு என்ற யதார்த்தமான உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. அனைத்தையும் தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயமாக நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். அதைத்தான் நான் உனக்கு அறிவுரையாகவும் கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்கால நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் சொல்வதை கேள் தங்கமே. அதனை உன் மனதிலும் புத்தியிலும் பதித்து அந்த இடத்தை அந்த எண்ணங்களுக்காக அமர்த்திவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயமும் மாற்றமும் அற்புதமும் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நாளையே நீ ஆச்சரியப்படும்படியான அற்புத நிகழ்வு நடக்கப் போகின்றது தங்கமே. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.